Hi friends, welcome to Yashikar. உங்கள் எல்லாருக்கும் ஆம், ஆறாம் தேதி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு உடச்சிருவோமா? எஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கே தெரிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆர்டிஸ்ட் சைடு இல்லை டெக்னிக்கல் சைடு ஏதாவது ஒரு அப்டேட் வந்துடும் கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்சது சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எஸ், இன்றைக்கி வந்து நம்ம மகாநதி டீம் எல்லாரும் கொடைக்கானல் ஷூட்டுக்காக கிளம்புறாங்க. ஆஹ் இன்னைக்கு கொடைக்கானல் ஷூட்டுக்கு சென்னையிலேருந்து கொடைக்கானல் போக போகிறாங்க. மேபி இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கு மாதிரி கொடைக்கானலோட ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அப்கமிங் நம்மளோட பிரவீன் பெனெட் அவங்களோட சேனலில் வந்து ஆஹ் விஜய் காவேரி டீமு எல்லாம் அங்கே இருக்கிற அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சின்ன சின்ன அப்டேட்ஸ் வந்து கொடைக்கானல்லேருந்து தர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொடைக்கானல் ஷூட் அப்படின்னும் போது விஜய் விஜயை தேடிக்கிட்டு காவேரி போகிறாரோ, அப்போது விஜயை பிரிஞ்சு தான் காவேரி போனா போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. என் எதுக்காக வி- கொடைக்கானல் ஷூட்? இல்லை நம்ம பிரவீன் சார் வந்து ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு, பார்த்துருப்பீங்க. விஜய் காவேரி சேர்ந்துட்டு தான் ஒரு வேளை கொடைக்கானல் ட்ரிப் மாதிரி போகிறாங்களா, இல்லை விஜய் எ- விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படின்னு முடிவெடுத்து காவேரி வந்து கொடைக்கானல் போகிறாங்களா, காவேரியை தேடிக்கிட்டு விஜய் போகிறாரா அப்படின்றது என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கு என்னவோ காவேரி மேலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பாட்டி சொன்னதுலேருந்தே அவங்களோட முடிவோ அவங்களோட முக முகமோ கொஞ்சம் கூட சரியில்லாமல் இருக்குது. மேபி காவேரி வந்து விஜயை பிரிஞ்சு போகணும் அப்படின்ட்டு தான் கொடைக்கானல் போகிறாங்களோன்னு தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.